அனைவருக்கும் வணக்கம். இது எளிமையான ஒரு தொழில்நுட்பம். இந்த தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். இது குருகுல மருத்துவம். உங்களுக்கு கூகுளில் வந்து இதுக்கு பயிற்சி கொடுக்குறேன். 30 நாள் இதுக்கு பயிற்சி கொடுக்குறேன். இந்த உணவில்லாமல் வாழும் கலைங்கிறது எப்போ வந்து நாம் சுத்தப்படுத்தணும், சுத்தப்படுத்துகின்ற பொழுது உடம்பு என்ன ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான். இந்த புத்தகத்தை வாங்கி அனைவரும் படிங்க. ஒரு சிறு நுண்கடையில் உங்களுக்கு 30 நாள் இலவசமாக பயிற்சி கொடுக்குறேன். இது எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் குணமாயிரும். இந்த கெட்டுப்போன சதை தான் எடையாக காட்டும். சுத்த ரத்தத்தில் வந்து உடம்பு குறையாது. சுத்த ரத்தம் அடைஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு வந்து உணவு பாதையில் அழுக்கலைன்னு அர்த்தம். சுத்த ரத்தத்தில் வந்து சிறுநீர் பிரிவு குறைஞ்சிரும். நான் ஏற்கனவே பல காணொலி பண்ணியிருக்கேன். அதனால் சுருக்கமாக சொல்ல முயற்சி பண்ணுறேன். நீங்கள் அசைவம் சைவம் பற்றி பிரச்சனை இல்லை. அசைவம் உடம்புக்கு ஒத்து வராது, சைவம் உடம்புக்கு ஒத்து வராது. உண்மையாலுமே நம்ம உடம்பு வந்து பல்லு கில்லு அமைப்பு, பல்லு, நாக்கு, குடல், உணவு பாதை எல்லாமே சைவத்திற்காக தான் படைக்கப்பட்டிருக்கிறது நாம் வச்சுக்கலாம். அசைவத்தை ஜீரணிக்கிறதுக்கான என்ஜைமோ சிறப்புகளோ கிடையாது. அடிக்கடி தின்னுட்டே இருந்தீங்கன்னா கணையம், கல்லீரல், நுரையீரலில் பாதிக்கப்படும். குறிப்பாக இரைப்பை பாதிக்கப்படும். இரைப்பை என்பது பார்த்திங்கன்னா ஓய்வுக்கு தான் இருக்குது. வளர்ந்த ஒரு மனிதனுக்கு வந்து பெருசாக உணவு தேவையில்லை. அவன் கடினமாக உடல் உழைப்பில் ஈடுபடுகின்ற பொழுது அந்த வலி நிவாரணியாக உணவை எடுத்துக்கொள்ளலாம். அதுதான் விஷயமே. அதனால் இது எப்படி செய்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல தமிழ் மக்கள் புரியணும். நல்லபடியாக இது ஜெர்மன் டாக்டர்கள், ஜெர்மன்கள் வந்து கண்டுபிடிச்சாங்க 150 வருஷத்துக்கு முன்னாடி. அப்புறம் தமிழில் வந்து திருக்குறள் இருக்குது. இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடியே ஆராய்ச்சி பண்ணி புத்தகமாக வெளியிட்டவர் தான் வெங்கடேசனுங்கிற விஞ்ஞானி. இதை வந்து இந்த புத்தகத்தை அச்சிட்டு வெளி கொடுத்தவர் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி தொழிலதிபர் ஏபிடி மகாலிங்கம், அருள்செல்வம் மகாலிங்கம் இந்த புத்தகத்தை அச்சிட்டு கொடுத்தாரு. அவரோட முன்னுரை இதில் இருக்குது. ஆகினாலே இதை நீங்கள் படித்து பார்த்து மேன்மை அடையுங்க. இது பக்க விளைவு எதுவும் கிடையாது. நல்ல வேளை தமிழில், உலகத்தின் மூத்த மொழியான தமிழில் தான் இதில் இருக்குது. மூத்த மொழியான தமிழில் தான் இருக்குது. நீங்கள் வாங்கி படிங்க. இது என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக்கணுங்கிறது. நீங்கள் சைவமாக அசைவமாக அதை பற்றி கவலை இல்லை. இது உருட்டா வழியே கிடையாது. நாம் இதை வந்து நல்ல முறையாக கற்றுக்கிட்டு 6 மாதத்தில் நீங்கள் ஒரு மருத்துவராக வரலாம். உங்களுக்கு நீங்கள் மருத்துவராக வரலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன ஆண்ட்ராய்டு ஃபோனை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்து அது வகையில் பொருளிட்டலாம். பொருளிட்டு வருவது என்பது இயற்கை நிலை, அது பிறவி நிலை. அந்த பிறவி நிலை வந்து நாம் வந்து தப்பாக போயிட்டு பிறருக்கு நம்ம இருக்கிற அறிவை வந்து தவறான முறையில் பிறருக்கு சொல்லிக் கொடுத்து நாம் நம்ம உடம்பை ஒப்பு கொடுத்துட்றோம். We admit our body in other hand. We admit our body in other hand. This is very wrong method. படித்த அறிவு வரணும் இல்லையா? படித்த அறிவு வரணும். நீங்கள் வேலை செய்கிறது வேறையாக இருக்கலாம், சிந்திக்கிறது வேறையாக இருக்கலாம். ஆக நீங்கள் வந்து படிக்கிறது வந்து வேலைக்குன்னு போனீங்கன்னா தப்பாக போயிடும். அப்போ நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா இயற்கை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இதை படிச்சுன்னு வச்சுக்கோங்க, நோயற்ற வாழ்வு வாழ முடியும். இதுக்கு போட்டியான கல்வி உலகத்தில் இருக்கவே முடியாது. எத்தனை ChatGPT வந்தாலும் சரி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்தாலும் சரி, இந்த கல்வி அடிச்சுக்க முடியாது. அதனால 6 மாதத்துக்கு ஒரு சிறு நன்கொடை நீங்கள் வந்து கொடுத்துட்டு நீங்கள் கற்றுக்கிட்டு மருத்துவத்தை மேற்கொள்ளலாம்.
6 மாதத்துக்குள்ள எல்லா நோயும் நல்லாயிரும். தொடங்கிய ரெண்டாவது நாள் முதல் நாளே நோய் வந்து குறைய தெரிய ஆரம்பிக்கும். எந்த அளவுக்கு கெட்டுப்போன சதை இருக்குதோ அந்த அளவுக்கு கெட்டுப்போன சதை மட்டும் வெளியே போகும். நல்ல சதைகள் வந்து வெளியே போகாது. A pure body does not like the reduce the weight. A pure body does not like reduce the weight in vital condition. In vital condition, the body assimilate the nitrogen from air to protein making. In a body free for all waste and poison. In a body free from all waste and poison. In a body free for all waste and poison, always and poison, the body easier and longer. The body easier and longer. You can in a body free for all waste and poison, if you simply supply the engine with the necessary water which is used up, with necessary water which is used up, you ascend into a higher state of physical, mental and clinical. அதாவது கழிவுகள் இல்லாத உடம்புக்கு, அதாவது இன் எ பாடி, அதாவது கழிவுப் பொருள்களும் விஷப்பொருள்களும் இல்லாத ஒரு மனிதன் உடலுக்கு, கழிவுப் பொருள்களும் விஷப்பொருளும் இல்லாத ஒரு மனித உடலுக்கு மேற்படி சுத்தமான மேற்படி சுத்த கழிவுகள் தேங்கிக்கிறது இல்லையா, மேற்படி சுத்தமான மனித உடல் என்ற இயந்திரத்துக்கு அது அவ்வப்போது உபயோகப்படுத்தப்படும் தண்ணீர் மட்டும் கொடுத்து வந்தால் நீங்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆத்ம ரீதியாகவும் மேன்மை அடையணும். நன்கு சுத்தமான உடலுங்கிறது அந்த இளைக்காத உடல் தான் நன்கு சுத்தமான உடல். இப்போ என்னோடய உடல் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் when I have started, my weight was 78 kilo when I had started. Now I have 58 kg. This variation have the variation had incited where the variation have happened within 85 days. When I started 78. Now I have when I started when I had started 78 kg. Now I have 58 kg. I don't know English, but I can try to explain this cleaning process for English people. I have already uploaded 300 7 3 3700 Art of Living with videos in YouTube. You can go to the YouTube. You can understand what I say. You can understand what I say. That's all.
ஆக இது ரொம்ப எளிமையானது. இதை வந்து நான் தொடங்குறப்ப எனக்கு 78 கிலோ இடம் இருந்தது. இப்போ எனக்கு 58 கிலோ இடம் இருந்தது. எனக்கு பசிதாக அமைதியாக இருக்கிற காரணத்தினால் நான் விரும்பினா உணவு சாப்பிடலாம். எந்த உணவும் சாப்பிட்டாலும் அது ரத்தத்துக்கு எடுக்கும். அது பசியை தூண்டிவிடும். பசியை தூண்டிவிட்டு மனிதனுக்கு மரணத்தை உறுதி செய்யும். ஆக தான் நான் பகுத்தறிவை பயன்படுத்துகிறோம். பகுத்தறிவை பயன்படுத்துகிறோம்னா நீங்கள் 6 மாதத்தில் அனைத்து நோய் குணமாயிரும். சிறிய நன்கொடைகள் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். வெளிநாட்டு மாணவர்களுக்கு ஒரு தொகை வச்சுருக்கேன், உள்நாட்டு மாணவர்களுக்கு ஒரு தொகை வச்சுருக்கிறேன். புரிஞ்சுட்டு செய்வதுங்க. நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம். இது தமிழில் இருக்கிற அறிவியலும் ஜெர்மனில் இருக்கிற அறிவியலும் ரெண்டும் சேர்ந்துருக்குது. இப்போ தமிழ் ஜெர்மனியில் வந்து தமிழ் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு ஹாம்பர்க் யூனிவர்சிட்டியில் ஒரு துறை தொடங்கியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த புத்தகத்தை அனுப்பி வச்சுருக்கிறேன். அவங்களும் பிறகு படிச்சுட்டு நல்ல பதிலை கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.